தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் பரிவர்த்தனையின் மூலமாக ராசியிலேயே இருக்கின்ற ஒரு நல்ல வாரம். இந்த வாரமும் ராசிநாதன் பரிவர்த்தனையில் இருக்கிறார். அதைவிட மேலாக ஏழு பத்திற்குரிய புதனும் ராசியில் அமர்ந்து பரிவர்த்தனை மூலமாக பத்தாம் இடத்தில் உச்ச நிலையை அடைகிறார். இந்த இரண்டு அமைப்புகளும் அடுத்து பாக்கியாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய சூரியன் இரண்டாம் வீட்டில், அதாவது ஒன்பதுக்குடைய பாக்கியாதிபதியான சூரியன் தன வீடு எனப்படும் இரண்டாம் வீட்டில் குரு பார்வையுடன் இருப்பது உங்களுடைய பணம், லாபம் போன்ற விஷயங்களுக்கு நன்மையை அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பதால் இந்த வாரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு தேக்கங்கள் எதுவும் இல்லாமல் ஊக்கங்கள் மட்டுமே தருகின்ற ஒரு வாரமாக இருக்கும். ஐந்திற்குடைய யோகாதிபதியான உங்களுடைய அதிர்ஷ்டங்களை குறிக்கக்கூடிய செவ்வாய் உச்ச சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் இந்த வாரம் பெண்கள் விஷயத்தில், பெண் குழந்தைகள் விஷயத்தில் நல்ல ஒரு விஷயங்கள் இருக்கும். குறிப்பாக பெண் குழந்தையை பெற்ற தகப்பன்கள் அந்த குழந்தை வந்து ஒரு நல்ல செய்தியை தரும். அந்த குழந்தை மூலமா பெருமைப்படக்கூடிய ஒரு அமைப்புகள் இந்த வாரம் இருக்கும். ஆறாம் இடத்த அதிபதி உச்சமானாலே சாதகமற்ற பலன்கள் தான் வந்து ஜோதிடத்துல சொல்லப்படுது. ஆனால் இந்த வாரம் இந்த அமைப்புல வந்து ஆறாம் இடத்த அதிபதி சுக்கிரன் உச்சமானாலும் செவ்வாயுடன் இணைந்து ராசிநாதனுடைய பார்வையில் இருக்கிறனால உங்களுக்கு எதிர்ப்புகள் எதுவும் இந்த முறை கிட்டே வருவதற்கு வாய்ப்பில்லை. கடன் தொல்லைகள் கட்டுக்குள் இருக்கும். கடன், நோய், எதிர்ப்பு போன்றவைகள் உச்சமானாலும் அவை அனைத்தும் உங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள, உங்க கட்டுக்குள்ள இருக்கின்ற குரு பகவான் அதை பார்ப்பதால் அந்த அமைப்பு இருப்பதனால எதுவும் கவலைப்படுறதுக்கு எதுவும் இருக்காது. தனுசு ராசிக்காரர்கள் இளைஞர்களுக்கு மட்டும் கொஞ்சம் எதிர்காலத்தை பத்தின கொஞ்சம் சில கலக்கமான எண்ணங்கள் இருக்கும். வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகள்ல கொஞ்சம் இந்த வாரம் மாற்றங்கள் வரும். உங்களுக்கு ஒரு சாதகமில்லாத ஒரு மேலதிகாரி அமைப்புகள் ஏதேனும் வரலாம். இந்த சாதகமில்லாத அமைப்புகள் மூலம் வேலை சம்பந்தமான கலக்கங்கள், பயங்கள் இருக்கும். ஆனால் எதுவும் எல்லை மீறாது. தனுசு ராசிக்காரர்கள் மிகவும் வந்து ஒரு புத்திசாலியா எதையும் யோசித்து திட்டம் போட்டு செயல்படுறவங்களா இருப்பீங்க. ஆகவே நன்கு யோசித்து திட்டம் போடுவதன் மூலமாகவே உங்களுடைய அனைத்து அமைப்புகளும் சீராக கொண்டு செல்லும் திறமை உங்களுக்கு இருப்பதால் எதை பற்றியும் தனுசு ராசிக்காரர்கள் கவலைப்பட தேவையில்லாத வாரமாக இந்த வாரம் இருக்கும்.